அஞ்சுல சனி நிறைய குழப்பம், பயம், அச்சம், தேவையில்லாத ஒரு சூழல்கள் எல்லாம் உருவாக்குது. நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, உடல் உபாதை, ஆரோக்கிய குறைபாடு, கடன். யாருமே வந்து உண்மையாக இருக்க மாட்டாங்க. நான் இருக்கிற ஒரு உண்மையான அன்பு கொடுத்தாலும் அந்த அன்பு கூட எனக்கு திருப்பி கிடைக்க மாட்டுதே, என்னுடைய மனக்கவலைகளை யார் கேட்டறிவார்ன்ட்டு விருச்சிகம் வந்து ரொம்ப ஒரு மனக்குமுறலோடு இருந்தாலும் அதையும் தாண்டி பிறருக்கு உதவி செய்வது தான் அவங்களுடைய சிறப்பான பணி அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னாலே சுபர்னு சொல்லிட்டோம். அப்போ குரு வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உச்ச பலத்தோடு ஒரு இறைவன் தட்டில் இறைவன் வந்து அப்பா உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்ன கஷ்டப்படுற, உனக்கு நான் என்ன தீர்த்து கொடுக்கணும்னா நீங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து நீங்கள் என்னென்ன நல்லது நான் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதை எல்லாம் இப்பொழுது செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் திருப்பி அவர் வந்து டிரான்சிட்டில் வக்ரமாகி மிதுனத்துக்கே போயிடுவார். அங்கே ஒரு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருப்பார். அந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, அம்பு தும்பு, வழக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த காலகட்டம் நம்ம வந்து வாய் வார்த்தையில், குடும்ப உறவுகளில், தொழில் செய்கிற இடங்கள்ல, பிரயாணங்களில், முதலீடு செய்வதில் ஒவ்வொரு விஷயத்திலையும் யோசனை செய்து எடுக்கணும். தசாபுதி ஆப்டுன்னா ஓகே டன், நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்கப்படுதில்லை. தசாபுதி சிறப்பு இல்லாதவர்கள் அனைத்திலையும் கவனமாக கடக்க. திடீர்னு இந்த புத்தருக்கு எப்படி நாணம் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு திடீர்னு வந்து அந்த வரக்கூடிய அந்த குரு உங்களுக்கு பொறுத்தவரை பூரண சுபர். அவர் உச்சமாகி பார்க்கக்கூடிய பார்வை உங்களை தெளிவுபடுத்தி உங்களை வந்து உற்சாகப்படுத்தி இனி வரக்கூடிய அந்த இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்து வர வைக்கும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து பா காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை ஏழு பதினேழு மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் பதினோராம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் நாலு வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால பன்னிரு ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலங்களை அடைவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த குரு அதிசாரமும் வக்ரமும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கு அப்படின்னு போகும்பொழுது, சிந்தனை தெளிவோடு செயல்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சிகம் நிறைய குழம்பியிருக்காங்க. என்னம்மா நான் நல்லவன், நல்லா உழைக்கிறேன், நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், இப்படி இருந்தால் எனக்கு ஏமா வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அர்த்தாஷ்டம சனி வந்து இப்போ அர்த்தாஷ்டம ராகு பாடாப்படுத்துது. அஞ்சுல சனி நிறைய குழப்பம், பயம், அச்சம், தேவையில்லாத ஒரு சூழல்கள் எல்லாம் உருவாக்குது. நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, உடல் உபாதை, ஆரோக்கிய குறைபாடு, கடன், யாருமே வந்து உண்மையாக இருக்க மாட்டாங்க. நான் இருக்கிற ஒரு உண்மையான அன்பு கொடுத்தாலும் அந்த அன்பு கூட எனக்கு திருப்பி கிடைக்க மாட்டுதே, என்னுடைய மனக்கவலைகளை யார் கேட்டறிவாருன்ட்டு விருச்சிகம் வந்து ரொம்ப ஒரு மனக்குமுறலோடு இருந்தாலும் அதையும் தாண்டி பிறருக்கு உதவி செய்வது தான் அவங்களுடைய சிறப்பான பணி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சூழல்ல விருச்சகத்துக்கு ரொம்ப அருமையாக அதிசாரத்தில் குரு எப்போ அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து நம்மளுக்கு கடகத்தில் உச்சமாய் உட்காந்தோன்னா ஒரு தெளிவை கொடுத்துருவாரு. மகனே புலம்பாத, சூழல் இதான், இந்த ராகு இதெல்லாம் பயிற்சி டிரான்சிட்டில் ஆகிட்டாங்கன்னா உன்னை மாதிரி அடுத்து வரக்கூடிய டிரான்சிட்டில் நான் உனக்கு நல்ல பலன்களை அழுக்க இருக்கிறேன், அதுக்கு ஒரு ட்ரையலாக இதை பார்த்துக்க. இப்போ இந்த இருபத்தைந்து நாட்கள் உனக்கு வெள்ளி விழா காணும் நாட்கள், நீ என்னென்ன நல்லது பண்ணணுமோ நீ நான் அதுக்கான முயற்சியை எடு. நம்ம என்ன பண்ணுவோம், குருன்னாலே சுபர்னு சொல்லிட்டோம். அப்போ குரு வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உச்ச பலத்தோடு ஒரு இறைவன் தட்டில் இறைவன் வந்து அப்பா உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்ன கஷ்டப்படுற, உனக்கு நான் என்ன தீர்த்து கொடுக்கணும்னா நீங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து நீங்கள் என்னென்ன நல்லது ந நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாம் இப்பொழுது செய்து கொள்ளலாம். இப்போ ஒரு மாணவர்களாக இருந்தால் ஒரு புதிய கல்வி சேர்க்கை, ஒரு புதிய கல்விக்கு வந்து முயற்சி செய்வது, திருமணத்திற்கான முயற்சிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணுறன்றவங்களுக்கு அதற்கான முயற்சிகளை செய்வது, தொழில் குறிப்பாக வந்து தொழிலில் தாங்க ரொம்ப ப்ரெஷராக இருக்குது எங்களுக்கு. இந்த வேலையில் வந்து வேலை செய்கிற மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் ஏதாவது ஒரு ப்ரெஷரோ ஒரு இதையும் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலும் ஒரு தொழிலில் மாற்றங்கள், ஊர் மாற்றம், இடமாற்றம், நம்மளுக்கு வந்து ஒரு பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கணுன்றோம். இல்லை வர்ற வருமானம் பையில் பத்து காசு நிற்க மாட்டுது, எல்லாமே செலவாயிடுது, ஒரு பணமே ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இல்லை, ஏதோ ஒரு குறையோடையே இருக்குது, எது நடந்தாலுமே ஒரு திருப்தி இல்லாத நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அதற்கெல்லாம் ஒரு சாதகமான சூழலை உருவாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வக்ரம் ஆயிடுவார். வக்ரமான பிறகு நம்ம ரொம்ப கொஞ்சம் அலாட்டாக இருந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் வந்து உங்கள் தசாபுத்திக்கெல்லாம் சிறப்பாகுதுன்னா உங்களுக்கு பலன்கள் நல்லாவே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே நடக்கும். ரொம்ப வந்து இந்த ஃபுல் ஃபோர்ஸில் நமக்கு முன்னாடி நடந்த செயல்கள் வந்து நடப்பதற்கு வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. அப்போ இந்த காலம் நம்மளுக்கு என்ன பண்ணுவார், நல்ல ஒரு புத்தி தெளிவு, சிந்தனை தெளிவு இதெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா, அதை வைத்து நம்ம வந்து சிறப்பாக கடந்து வந்துடலாம். நம்மளுடைய முயற்சிகள், நம்மளுடைய ஆழ்மன எண்ணங்கள், சிந்தனைகள், நல்ல கான்டாக்ட்ஸு, சகோதர சகோதரிகளின் ஒரு ஒத்துழைப்பு, நல்ல அக்கம் பக்கம் இருக்கிறவர்கள், அதே போல் வெளியூர்லேருந்து ஒரு நல்ல செய்திகள் வருவது, உங்கள் சிந்தனை, சொல், செயல், ஏற்றம் இதெல்லாம் வந்து ஒரு நன்மைகள். நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து அதையெல்லாம் சிறப்பாக்கி உங்களுக்கு தடுத்து கொடுத்து கொண்டிருப்பது, இதெல்லாம் அவர் செய்து கொண்டார் இல்லையா? அதே போல் குழந்தைகள், குரு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்து குடையவர். இது வரைக்கும் வந்து குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் குடும்பத்தில் ஒரே வாக்குவாதமாக இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதையும் தீர்த்து கொடுக்கறதுக்கு ஒரு வழியை காண்பிச்சுட்டு போயிடுவார். நல்ல பொருளாதாரத்தை கொடுப்பார். நிறைய பணம் வருது, வந்தது கையில் செலவாகிட்டே போகுது, எப்படி தான் அந்த செலவை கட்டுப்படுத்துறதுன்னு தெரிலன்றவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப வந்து ஒரு சிறப்பான சூழலை வந்து உருவாக்கி கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நல்ல குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்கல, பிள்ளைகள் நலனுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் நான் எடுத்து செய்யணும்னா அதெல்லாம் முடியலன்னவங்களுக்கெல்லாம் இப்போ நடக்கும். அதே போல் பிள்ளை பாக்கியம் ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கும். அவர் அந்த அதிர்சாரத்தில் உச்சமாகி பார்க்கும்பொழுது. அதற்கப்புறம் திருப்பி அவர் வந்து டிரான்சிட்டில் வக்ரமாகி மிதுனத்துக்கே போயிடுவார். அங்கே ஒரு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருப்பார். அந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, அம்பு தும்பு, வழக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த காலகட்டம் நம்ம வந்து வாய் வார்த்தையில், குடும்ப உறவுகளில், தொழில் செய்கிற இடங்கள்ல, பிரயாணங்களில், முதலீடு செய்வதில் ஒவ்வொரு விஷயத்திலையும் யோசனை செய்து எடுக்கணும். தசாபுதி ஆப்டுன்னா ஓகே டன், நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்கப்படுதில்லை. தசாபுதி சிறப்பு இல்லாதவர்கள் அனைத்திலையும் கவனமாக கடக்க வேண்டிய சூழலாக இருக்குது. ஆரம்பத்தில் நம்ம அந்த அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸு நம்ம உச்சமான உடனே நம்மளுக்கு சிறப்பான பலன்கள், அதில் நம்ம அப்படியே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நிலையை உருவாக்கிட்டு இந்த காலங்களில் பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மையோடு கடந்து வரும்பொழுது அடக்கமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அமைதியாக இருந்துட்டால் வந்த பிரச்சனை தானாகவே போயிடும். நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் நம்மளுக்கு சிறப்பான ஒரு செயல்பாடு நல்லது இதை மட்டும் தான் கொடுக்கும், கெட்டதை கூட நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ விருச்சகம் இந்த அதிசார பயிற்சியிலும் வக்கர பயிற்சியிலும் எந்தெந்த நாட்களை நம்மளுக்கு என்ன நடக்கும், அவர் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களில் ஒரு ஸ்டாண்டர்டை அமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வக்ரமாக நம்மளுக்கு வந்து டிசம்பர் உச்சமாகி இங்கே இருப்பார். அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்கள் கலந்தே நடக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கே போயிடுவார்? மிதுனத்துக்கு போயிடுவார். அது ஒரு நைன்டி ஃபைவ் டேஸ். அந்த நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்வாக பார்த்து பார்த்து செய்யறது இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழல் நாங்கள் முடிவே எடுத்து ஆகணுன்றவங்கெல்லாம் அந்த காலகட்டம் நம்ம அதில் அனுபவஸ்தர் யார் இருக்காங்க அவங்க மூலியமாக நம்ம கடந்து வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை மட்டும் ஆர்கியூமெண்ட், நோ ஆர்கியூமெண்ட் வச்சுட்டு உங்கள் கடமையை மட்டும் செஞ்சுட்டு பலனை எதிர்பாராமல் கடந்து வரும்பொழுது விருச்சகம் சிறப்பான பலனை பெறும். அடுத்த டிரான்சிட்லாம் உங்களுக்கானதான். யாருக்கு வந்து அடுத்த குரு பயிற்சி முழுமையான பலனை தரப்போகுதுன்னா விருச்சகத்துக்கு தான். அப்படியே தெரியா சிறப்பாக களமிறங்கிடுவேன். இந்த ஒரு இருபத்தஞ்சு நாள்லேயே ரொம்ப சுறுசுறுப்பாக ஆயிடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தெளிவில்லாமல், ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, அதே போல் ஒரு கடன் பிரச்சனை, ஒரு மனம் சார்ந்த பிரச்சனை, ஒரு உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை, இப்படி இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு எண்டு கார்டு ஒரு இருபத்தஞ்சு நாளில் அதை அப்படியே ஸ்கேன் மாதிரி போட்டு காட்டிடும். எங்கெங்க என்னென்ன பிரச்சனை, நீ இதில் ரெடி ஆகிடு, சால்வ் பண்ணிவிடு, அப்படியே கெத்தாக உட்காந்துரு, அடுத்து வர காலத்தில் நீ பக்காவாக பொறுமையாக கடந்து வந்துருன்ற ஒரு புத்தியை அந்த பார்வை வந்து அப்படியே நம்ம ராசி மீது வந்து நம்மளை அப்படியே வந்து ஒரு அப்சர்வ் பண்ண வச்சிடும். திடீர்னு அந்த புத்தருக்கு எப்படி நாணம் கிடச்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு திடீர்னு வந்து அந்த வரக்கூடிய அந்த குரு உங்களுக்கு பொறுத்தவரை பூரண சுபர். அவர் உச்சமாகி பார்க்கக்கூடிய பார்வை உங்களை தெளிவுபடுத்தி உங்களை வந்து உற்சாகப்படுத்தி இனி வரக்கூடிய அந்த இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்து வர வைக்கும். விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு சிறப்பான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா வள்ளலின் வழிபாடு. வள்ளல் நானே யாரு? திருச்செந்தூர் முருகன் தான். இப்போ சஷ்டி வேற வரப்போகுது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கிடைக்கணுவாங்க. அந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப சிறப்பு. அதை எப்படிலாம் என்பதை பதிவின் இறுதியில் சொல்கிறேன். அதனை பின்பற்றி அந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை பக்காவாக பின்பற்றி பலவிதமான பலன்களை பெற்றுக்கொள்வது விருச்சகத்திற்கு. விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள், நம்மளுக்கு எட்டாம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். மூ ரெண்டு நல்லெண்ணெய், ரெண்டு இழுப்ப எண்ணெய், ரெண்டு நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் இருக்க சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.